இன்றைக்கு மக்களுக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் கிடையாது. அல்லேலூயா. இன்றைக்கு மனிதர்களுக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் கிடையாது. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாய் போனார்கள். அவர்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படியாதவர்களாய் போனார்கள். அல்லேலூயா. அவர்களுக்கு பயப்படுகிற பயம் இல்லை. மனசாட்சியில சூடுண்டவர்களாய், மனசாட்சியில செத்தவர்களாய். அல்லேலூயா. அவர்களுடைய மனதிலே அவர்கள் மரித்தவர்களாய் இருக்கிறார்கள். தேவனுடைய வசனத்தை அவர்கள் இருதயத்தில் இருந்தும் அவர்களுக்குள் ஒரு நடுக்கம் இருக்க மாட்டேங்குது. அவர்களுக்குள் ஒரு பதட்டம் இருக்க மாட்டேங்குது. அவர்களுக்குள் பாவம் செய்யும் பொழுது ஒரு பயம் வர மாட்டேங்குது. அல்லேலூயா. தேவ சமூகத்துல நின்று கொண்டு பாவம் செய்கிற மனிதர்கள் அநேகம் உண்டு. ஜெபித்து விட்டு பாவம் செய்கிறவன் உண்டு. வசனத்தை வாயார சொல்லிவிட்டு பாவம் செய்கிறவன் உண்டு. அல்லேலூயா. காரணம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருதயத்தில் இல்லாததுதான். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஒரு மனிதனுக்குள் இருந்தால் அவன் பாவம் செய்ய அவன் நிச்சயமாய் பயப்படுவான். அல்லேலூயா.